இதைப் போல மஞ்சூர் பகுதியிலே ஒரு புலி, தாய்ப்புலி தன்னுடைய குட்டிகளை பத்திரமாக சாலையிலே, மக்கள் நடந்து செல்லுகின்ற சாலையிலே வந்து பார்க்கிறது. மக்கள் நடமாட்டம் இருக்கிறதா இல்லையா என்று நோட்டமிட்டு விட்டு பிறகு தன்னுடைய குட்டிகளை ஒவ்வொன்றாக எடுத்து வந்து அது சாலையை கடக்கின்ற காட்சிகளை எல்லாம் பார்க்க முடிகிறது. இப்படி புலியினுடைய எண்ணிக்கை அதிகமாகிறது. அந்த எண்ணிக்கைக்கு தகுந்ததைப் போல வனத்தில் வனங்கள் இல்லையா? மக்கள் குடியிருக்கும் பகுதியில்தான் இந்த புலிகளையெல்லாம் வளரவிட வேண்டுமா? எத்தனை புலிகள் புலிகளின் இடமாக மாறிவிட்டால் இந்த நீலகிரி மாவட்டத்திலே மக்கள் வாழ்வதற்கு இடமில்லையா? சமூக நலவர் ஆர்வலர்களுடைய கேள்வி, விவசாயிகளுடைய வேதனை, பொதுமக்களுடைய அழுகை குரலாக.